ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியலில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். மல்லி பாவம் செய்யாத தப்புக்கு ஜெயிலில் போய் உட்காந்துருக்காங்க. அதில் வேற இந்த ஜெயிலர் அம்மாவுக்கு என்னாச்சுன்னு தெரில. அவங்க அங்கேருந்து வந்து ரெண்டு பேரும் சும்மா உட்காந்துருக்காதீங்க, லாக்கப்பு ஸ்டேஷன்லாம் ஃபுல்லாக கூட்டி சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மல்லிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்களும் ஒரு மாதிரி டல்லாகவே உட்காந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிரேசன் சார் ரேணுகாவை பக்கம் ஹாஸ்பிட்டலில் போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கும்போது நிஷாட்ட கேட்குறாங்க, என்னம்மா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிஷா சொல்கிறாங்க, நான் தான் மல்லி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலப்பா, அதனால மல்லியை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கதிரேசன் சார் சொல்கிறாரு, ரேணுகாவை தள்ளி விட்டது மட்டும் உறுதியாகட்டும், அந்த மல்லி இந்த உலகத்தில் எந்த மூலையிலையும் இருக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏற்கனவே இருக்கிற வேதனையில் மல்லிக்கு இது வேறையா அப்படின்னு யோசிக்கிறதா இருக்கு. இன்னொரு பக்கம் விஜய் வீட்டில் உட்காந்துருக்கும் போது ரஞ்சிதா பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாங்க. அதுக்கு ரஞ்சிதா சொல்கிறாங்க, பால் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பால் டம்ளரை கையில் வாங்கிக்கிட்டு இன்னொரு டம்ளர் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ரஞ்சிதாவும் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பால்லேருந்து இன்னொரு டம்ளரில் கொஞ்சம் ஊற்றி, இதை முதல்ல நீ குடி, அதுக்கப்புறம் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரஞ்சிதா சாக்காகிறவங்களோ இல்லையோ, ராஜி சாக்காய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போகிற எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.